இந்த வீடியோல ரெண்டு ஷாக்கிங்கான விஷயத்தை பத்தியா நான் உங்களுக்கு தெரியப்படுத்த போறேன். அதுல முதலாவது என்ன விஷயம் பாத்தீங்கன்னு சொன்னால், ஒரு ராட்சத பருந்து ஒரு சிறுவனை தூக்க முடியுமா? இப்படியான ஒரு சம்பவம் வந்து நடைபெறுமான்னு நமக்கு எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும். ஆனா இப்படியான ஒரு சம்பவம் இலங்கையில polonnaruwa என்ற பிரதேசத்துல நடந்திருக்குது. சோ இதை பத்தி ஒரு வீடியோ. அண்ட் ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னு சொன்னால், இந்த வீடியோவிலேயே இலங்கையில ஒரு தாயார் தன்னுடைய ரெண்டு மகன்களை தலைகீழாக தொங்க விட்டு தடியால அடிச்ச சம்பவம் ஏறாவூர் பிரதேச பிரதேசத்துல பதியப்பட்டிருக்குது. இந்த ரெண்டு விஷயத்தை பத்தி தான் டீட்டெயிலா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வணக்கம், நான் லீதரன். முதலாவது நான் சொன்ன ஒரு விஷயம், ஒரு ராட்சத பருந்து என்று சொல்லப்படுகின்ற பருந்தால ஒரு சிறுவனை தூக்க முடியுமா? இது ஒரு சாத்தியமான ஒரு விஷயமான்னு கேட்டீங்கன்னு சொன்னால், அந்த பருந்து இரை என்று நினைச்சு அந்த சிறுவனை தூக்குறதுக்கு முயற்சி பண்ணிருக்குது. இது பொலனறுவையில நடந்திருக்குது. வீட்டுக்கு முன்னால் இருக்கிற முற்றத்துல அந்த சிறுவன் வந்து விளையாடி கொண்டிருந்த சமயத்துல அந்த சிறுவனை தூக்குறதுக்கு அந்த பருந்து போயிருக்குது, தூக்க முயற்சி பண்ணியிருக்குது. அந்த டைம்ல அந்த சிறுவன் வந்து கூக்குரல் விட்டு கத்தி இருக்கிறான். ஸோ அதுக்கு பிறகு வீட்டுல இருந்த பெற்றோர்கள் எல்லாமே வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களோட அப்பா வந்து சத்தம் போட்டதை எடுத்து அந்த பருந்து அந்த சிறுவனை விட்டு பறந்து போயிட்டு, ஆனா இருந்தாலும் அந்த பருந்து தூக்க முயற்சி செஞ்ச அந்த டைம்ல பாத்தீங்கன்னு சொன்னால் சிறுவன் பருந்தால பாதிக்கப்பட்டிருக்கிறார், அதாவது தாக்கப்பட்டிருக்கிறான். ஸோ அதுக்கு பிறகு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி சிகிச்சை எல்லாம் கொடுக்கப்பட்டு வீட்டுக்கு கொண்டு வந்தாங்க. ஆனா இந்த பருந்தால இப்ப அந்த இடத்துல வந்து மக்கள் பீதியில ரொம்பவே அச்சத்துல இருக்கிறாங்கன்ற விஷயத்த தெரியப்படுத்துறாங்க. ஸோ இது வந்து இலங்கையில இருக்க வன ஜீவராசிகள் திணைக்களத்துல வந்து இப்படி ஒரு முறைப்பாடு ஒன்று பண்ணியிருக்காங்க. இந்த பருந்தை ஒரு உடனடியாக பிடிச்சி ஏதாச்சும் ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிங்க, இல்லைன்னு சொன்னால் இப்படியான சிறுவர்கள் வந்து விளையாடும் போது மறுபடியும் அந்த பருந்து இரை என்று நினைச்சு அந்த சிறுவர்களை வந்து கொண்டு போயிரும் என்று அவங்க ஒரு கம்ப்ளைண்ட்டை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ பொறுத்து வந்து பார்ப்போம் வனஜீவராசிகள் திணைக்களம் வந்து என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு சொல்லி. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏறாவூர்ல ரொம்பவே ஒரு சோகமான விஷயம். தன்னுடைய மகன் ரெண்டு பேரையுமே தாய் வந்து தலைகீழாக மரத்துல தொங்க விட்டு தடியால அடிச்சிருக்கிறாங்க. இந்த சம்பவம் வந்து சொல்லும் போது நம்ம பார்த்தோம்னு சொன்னால், ஒரு வேளை இது ஒரு ஃபேக் நியூஸா இருக்கலாம் அப்படின்லாம் நம்ம நினைப்போம். ஆனால் ஆதாரத்துடன் போலீசார் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. இந்த கம்ப்ளைண்ட்டை யார் கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னால், அதாவது தன்னுடைய சொந்த மகன் ரெண்டு பேரையுமே தலைகீழாக தொங்க விட்டு அடிக்கிறாங்கன்ற விஷயத்தை கம்ப்ளைண்ட் பண்ணதே அவங்களுடைய கணவன். அதாவது ஆஹ் இந்த ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் பிரிஞ்சுதான் வாழ்றாங்க. இந்த தடியால் அடிச்ச அந்த தாய்க்கு பாத்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு மகன்கள், பதினோரு வயதுல ஒரு மகன், ரெண்டரை வயதுல ஒரு மகன். கடந்த ஏப்ரல் மாதம் பாத்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட அம்மாவுக்கு ஒரு நியூஸ் வந்து தெரிய வருது. பதினோரு வயதுடைய மகன் வந்து புகைத்தல்ல ஈடுபடுறான்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து தெரிய வந்தோடனே அந்த மகனை தலைகளாக தொங்க விட்டு தடியால அடிச்சிருக்கிறாங்க மரத்துல கட்டி.
ஸோ இது ஒரு விஷயம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டரை வயது மகனையும் அதே மாதிரி தலைகளாக தொங்க விட்டு தடியால் அடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து அவர் பிரிஞ்சு வாழ்ற அவர் கணவர் இருக்கார் இல்லையா, ஸோ அவருக்கு தெரிய வருது. அவர் வந்து போய் அந்த மகனை வந்து தர சொல்லி கேட்காரு, என்னோட நான் கூப்பிட்டு போறேன்னு சொல்லி. இருந்தும் அந்த தாயார் அவங்க அந்த மகன் ரெண்டு பேரையுமே கொடுக்கல. இதுக்கு பிறகு அவர் என்ன செய்யறாருன்னு பார்த்தீங்கன்னா போலீஸில் வந்து முறைப்பாடு பண்றாரு. அவர் போலீஸார்கிட்ட முறைப்பாடு பண்ணியிருக்கிறார். அதுக்கு பிறகு வந்து போலீஸார் இதை பத்தி விசாரணைகள் ஆரம்பிக்கிறாங்க. தாயாரோட மொபைல் எல்லாம் செக் பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் போலீசாருக்கு தெரிய வருது. அவங்களுடைய மொபைல்ல இந்த தலைகளாக தொங்க விட்டு அடிச்ச அந்த வீடியோ, அந்த சிறுவர்களுடைய வீடியோவை வச்சிருக்கிறாங்க. ஸோ இதை வச்சு இவங்க இப்படியான விஷயத்த பண்ணி இருக்கிறாங்க, இப்படியான துஷ்பிரயோகம் வந்து ஒரு தாயால தன்னுடைய மகன் ரெண்டு பேருக்குமே நடந்திருக்கின்ற விஷயம் வந்து போலீசார் கண்டுபிடிக்கிறாங்க. ஆதாரத்துடன் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களை இப்ப நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டிய அந்த நடவடிக்கைகள் வந்து முன்னெடுக்கப்படுது போலீசாரால. ஸோ இப்படி நான் இன்றைக்கு உங்கள்கிட்ட ஷேர் பண்ண இந்த ரெண்டு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு விஷயம். இப்படியான ஒரு கொடூரமான சம்பவம் இலங்கையில மட்டக்களப்புல ஏறாவூர் என்ற பிரதேசத்துல நடந்திருக்குது. ஒரு தாயாரை தன்னுடைய சொந்த மகன் ரெண்டு பேரையுமே தலைகளாக தொங்க விட்டு ஒரு கொடூரமான முறையில தாக்குதல் நடத்தி இருக்கிற ஒரு சம்பவம் ரொம்பவே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஒரு தாய் வந்து எந்த அளவுக்கு அதிகமான பாசத்தை வழங்குவாங்க, ஆனா இப்படியான ஒரு தாயும் இருக்காங்களா? உண்மையிலே அவங்க ஒரு உளநல பிரச்சனையுடைய ஒருத்தங்களா இருந்தா மட்டும்தான் இப்படியான விஷயத்த வந்து பண்ணுவாங்க. நினைச்சு பார்க்க முடியாத நிறைய சம்பவங்கள் வந்து தொடர்ந்தும் நடந்து கொண்டு தான் இருக்குது. இப்படியான ஒவ்வொரு நியூஸையும் வந்து நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் இப்படியான விஷயங்கள்லாம் வந்து நீங்க ஒன் டைமுக்கு வந்து அறிந்து கொள்ள முடியும். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணலாம். நல்லது.